இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதத்தில் வந்து மிகப்பெரிய அளவு வந்து அரசு பள்ளிகளை வந்து அச்சீவ் பண்ணியிருக்கு. செஞ்சியில் ஒரு சென்டரில் எக்ஸாம் எழுதுனதில் நூற்றி அறுபத்தி ஏழு பிள்ளைகள் வந்து நல்ல மார்க்கில் குறிப்பிட்ட ஒரு பாடத்தில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படின்றதையே ஒரு குற்றச்சாட்டாக பரவலாக வதந்தியாக வாட்ஸ்அப்பில் எல்லாம் பரவிச்சு ஒரு மிக முக்கியமான ஒரு அரசியல் தலைவர் இடையே இது தொடர்பான ஒரு குற்றச்சாட்டு. இந்த மனநிலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, எனக்கு உள்ளபடியே எனக்கு அது ஒரு வருத்தமாக தான் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போதே கேட்டீங்க, இப்போ அரசு பள்ளின்னா வந்து ஒரு இன்ஃபீரியராக பார்த்த காலம் இருக்குது, அதை நாங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் அது இது சைக்காலஜிக்கலாகவும் சரி, திட்டங்களாகவும் சரி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சராகவும் அந்த மாறுபடுறதை நம்ம கண்கூடாக பார்த்தா தான் நீங்களே அதை நம்ப முடியல. என்னப்பா அமைச்சர் அவர் பாட்டு வறுமை நடைமுறை பெருமை நடைன்னு சொல்லிட்டு போயிடுவார் பா அப்படிங்கிறது இல்லாமல் இதெல்லாம் எல்லாத்தையும் நான் விஷுவலாக நான் காட்டணும், ரிசல்ட்டாக நான் காட்டணும். அதை நான் காமிச்சிட்டே இருக்கும்போது திடீர்னு இந்த மாதிரியான ஒரு பதிவு வரும்போது உள்ளபடியே எங்களுக்கு அது வேதனை. அந்த பிள்ளைங்கள் மனசு எப்படி படும், அவங்களோட அந்த சுற்றி இருக்குன்னா அவங்களோட குடும்பம் எப்படி இருக்கும். சரி, இது கூட தெரியாமல் இதில் கூட ஒரு அரசியல் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க. சரி, இப்படி ஒரு வாதத்தை நீங்கள் வச்சுட்டீங்க. ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அதை விசாரிக்க வேண்டியது என்னுடைய கடமை. முதல்ல நான் என்னோடய டீச்சர்ஸை நம்புகிறேன், என் பிள்ளைங்களை நான் நம்புகிறேன். நான் இரண்டாவதாக நீங்கள் வச்சதை நான் பொய்யை நான் நிரூபிச்சாகணும். பொய்யை நிரூபிச்சாங்கன்னா உள்ளபடியே நான் அதை வந்து ப்ராப்பராக நான் வந்து நான் என்கொயரி பண்ணணும். ஸோ நான் என்ன சொன்னேன்னா, மூணு லெவல் ஆஃப் என்கொயரி பண்ணுங்கள். நீங்கள் அங்கே இருக்கிற லோக்கல் நம்ம சிஓஸ் மூலமாக பண்ணுங்கள், டேரக்டர்ஸ் மூலமாக பண்ணுங்கள், ஜாயின்ட் டேரக்டர்ஸ் மூலமாக பண்ணுங்கள், டேரக்டர்ஸ் மூலமாக பண்ணிவிட்டு எனக்கு ஃபைனலாக எனக்கு கொடுங்க. எனக்கு நீங்கள் இது எனக்கு திருப்திப்படுத்துறதுக்குனா வேணாம், என்ன ஆக்சுவல்ஸோ அதை சொல்லுங்கள். நீங்கள் உள்ளபடியே தப்பு நடந்தால் நம்ம ஆக்ஷன் எடுப்போம். இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த மாடலை நம்ம பயன்படுத்துவோம் மற்ற ஸ்கூல்லையும். யாருப்பா உங்களுக்கு ஸ்கூல் டீச்சர்ஸ், உங்களுக்கு யாருப்பா கெமிஸ்ட்ரி பாடம் எடுத்தாங்க, உங்களுக்கு யாருப்பா மேக்ஸ் பாடம் எடுத்தாங்க, அந்த டீச்சர்ஸ் அந்த டீச்சர்ஸ் மூலம் மற்ற டீச்சர்ஸ்க்கு ஊக்கத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிறத நாங்கள் முடிவு பண்ணாங்க. ஸோ அந்த மூணு லெவல் ஆஃப் என்கொயரி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கடைசியாக அந்த ரிசல்ட் வந்து என்ன சார், எந்த தவறுமே நடத்தலை. ஏன்னா அங்கே வந்தவங்க, அங்கே சூப்பர்விஷன் பண்ணுறவங்க இப்போ யாரோ ஏதோ ஸ்கூல்லேருந்து தான் அங்கே வருவாங்க. அங்கே அந்த ஒரு சென்டரில் மூணு விதமான ஸ்கூல்ஸ் எழுதியிருக்கு. அதில் ரெண்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் எழுதியிருக்கு, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், அதே ஸ்கூலை சார்ந்திருக்கிற பிள்ளைங்க எழுதியிருக்காங்க. அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பசங்கள்லாம் விட்டுட்டு வெறும் அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைங்களை மட்டும் இவங்களால் எப்படி வாங்க முடியும் அப்படின்னு சொல்றது தான் உள்ளபடியே எங்களுக்கு வந்து ஒரு வேதனையாக இருக்குது. அப்புறம் என்ன சொன்னால், அந்த குழந்தைங்க டுவெல்த்து படிக்கிற குழந்தைங்க லெவன்த்தில் என்ன மார்க் வாங்கியிருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். ரிவிஷன் எக்ஸாமில் என்ன மார்க் வாங்க பார்த்தா எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல மார்க்ஸாக வாங்கியிருக்காங்க. இதே பிள்ளைங்க லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது தொண்ணூற்றி, இப்போ நீங்கள் அறுபத்தி ஏழு பிள்ளைங்க, நூற்றி அறுபத்தி ஏழு பிள்ளைங்கள்லேருந்து நீங்கள் மூணு செக்டராக பார்க்கும்பொழுது அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஒரு பிள்ளைங்கள் அறுபத்தொம்பது பிள்ளைங்களை வந்து நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்காங்க அப்படின்னா, அதே பிள்ளைங்க லெவன்த் ஸ்டாண்டர்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு பிள்ளைங்க தொண்ணூத்தொன்னுலேருந்து நூறு மார்க் வரைக்கும், தொண்ணூத்தொம்பது மார்க் வரைக்கும் வாங்கின பிள்ளைங்களாக இருக்கிறாங்க. அதில் நூற்றி நாலு பிள்ளைங்க லெவன்த்தில் வாங்கியிருக்காங்க. அதுலேருந்து அறுபத்தி ஏழு பிள்ளைங்க இந்த வருஷம் வந்து நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்காங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் இதில் வந்து ஒரு அரசியல் சாயம் பூசுவது போல் எங்கள் பிள்ளைங்களை மட்டம் தட்டுவது போல் பேசுறது உள்ளபடியே வேதனைக்குரியது. அரசியல் சார்ந்து நீங்கள் எப்படி வேணால் நீங்கள் பேசிக்கலாம். நீங்கள் விவாதத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தயவுசெய்து பிஞ்சு பிள்ளைங்களோட மனசுல இருந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் கலக்கக்கூடாதுங்கிறத என்னோடய வேண்டுகோளாக நான் வைக்கிறேன்.
இப்போ அந்த குழந்தைகள் மேலே நடத்தப்பட்டதுங்கிறது அந்த குழந்தைகள் மீதான ஒரு உளவியல் தாக்குதல்.
உள்ளபடியே நான் இப்போ நீங்கள் சொல்ல மாதிரி இந்த உளவியல் தாக்குதலை செய்யக்கூடியது தான் இந்த என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியோட மெயின் கான்செப்டாகவே இருக்குது.
சார், அதிராம்பட்டினத்தில் ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் பெர்மிஷன் இல்லாமல் லைசன்ஸ் இல்லாமல் இது பண்ணி ஒரு இருபது குழந்தைகள் வந்து அரசு பள்ளிக்கு வந்து இன்றைக்கி அந்த குழந்தைகள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இதில் அவங்க வரும்போது ஷிஃப்ட் ஆகி அரசு பள்ளிக்கு வரும்போது அவங்களுக்கு இந்த கான்ஃபிடென்ட் இருந்துதான்.
இந்த ப்ரைம்ங்கிற ஸ்கூலில் கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்பது குழந்தைங்க அவங்க அவங்க வந்து கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எழுத முடியாத ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு வந்துருச்சு அவங்களுக்கு. அப்போ உடனே எங்கள் கலெக்டர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சார் ஏதாச்சும் பண்ண சார், எங்கள் மேடம் எங்களுக்கு எங்கள் ஸ்கூலுக்கு வந்து எழுதுறதா சொல்லுங்கள், தாராளமாக இருக்காரன்னு நீட்டி நாங்கள் வரவேற்க அந்த பிள்ளைங்கள்னு சொல்லி அந்த குழந்தைங்க வந்தபோது இனிஷியலாக அவங்களுக்கு வந்து ஒரு இது இருந்துச்சு அவங்களுக்கு, இது எப்படி இதில் போய் நமக்கு சரியாக வருமா என்னன்னு. பட் எங்கள் டீச்சர்ஸ் கொடுத்த அந்த ஊக்கம், வாங்கம்மா நான் பார்த்துக்கலாம், என்னப்பா எஜுகேஷன் நம்ம ஸ்டேட் எஜுகேஷன் வாங்க நாங்கள் பார்த்துக்கோங்க மாதிரி கொண்டு வந்தது தான் நீங்கள் இவ்வளோ பெரிய தேர்ச்சி. உள்ளபடியே அந்த குழந்தைங்களை அந்த ஒரு வருஷத்தை நாங்கள் வந்து காப்பாற்றிருக்கோம்னு சொன்னால் அது தமிழ்நாட்டு முதலமைச்சர் அன்னைக்கு அவங்ககிட்ட நான் கேட்கும்போது எத்தனை பிள்ளைங்க வந்தாலும் சரி நம்ம சிஸ்டத்துக்கு உள்ளே கொண்டு வா நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது உள்ளபடியே அவங்க வந்து நம்முடைய முதலமைச்சரை தான் வந்து நன்றி சொல்லணும்.
இன்றைக்கி அந்த பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க?
ஸோ ஹாப்பி இன்றைக்கி பல்வேறு பத்திரிகை செய்தி மூலமாக வருகின்றது. அங்கே இருக்கின்ற கலெக்டர் ஃபோன் பண்ணி சொன்ன பொழுது தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும் துறை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளுக்கும் நன்றி சொல்லும் பொழுது உள்ளபடியே எங்களுக்கு நெகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதனால தான் சொல்கிறேன், அரசு பள்ளி அப்படின்னு வரும்பொழுது பார்த்திங்கன்னா பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வராங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறது ஒன்றே தான், தமிழ் புதல்வங்கிற ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, எந்த முதலமைச்சரும் சிந்திக்காத திட்டங்கள் எல்லாமே. எங்கள் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அதிகமாகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளோட சிஸ்டம் ஒரு பக்கம் இருக்குது, எஜுகேஷன் சிஸ்டம் ஒரு பக்கம் இருக்கிறது. மற்றொன்று இது மாதிரியான அந்த ரூரல் சைடு சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளை வந்து கைப்பிடிச்சி நம்ம தூக்கி விடணும். அரசு பள்ளியை நோக்கி நீங்கள் வந்துட்டீங்களா கவலைப்படாதீங்க, மற்ற அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் உங்களை கொண்டு போய்டுவோம் ஒரு நம்பிக்கையை தரோம் பார்த்தீங்களா. அதனால தான் சொல்கிறேன், அரசு பள்ளியை நோக்கி நீங்கள் வாங்க, பார்த்துக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு ஒரு அரசாங்கத்துக்கும் இருக்கின்றது, துறைக்கும் இருக்குதுன்னு அடிக்கடி நாங்கள் சொல்லுவோம்.
இந்த ரூரல் எஜுகேஷன் பற்றி சொன்னீங்க. அந்த ரூரல் எஜுகேஷன் அப்படின்னு வரும்போது பள்ளிக்கூடத்தில் சில பிரச்சனைகள் தலை தூக்குது. உதாரணத்துக்கு ஜாதி அடையாளங்கள் தொடர் அது நீண்ட காலமாகவே அது வேர் விட்டு போயிருந்தாலும் இன்றைக்கி அது குறைஞ்சிருந்தாலும் அதை எப்படி நீங்கள் கையாளுறீங்க?
இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கலாக இப்போ இந்த எமோஷ்னல் வெல்பீயிங், அதே மாதிரி இந்த லைஃப் ஸ்கில்ஸ், இந்த பிள்ளைங்களுக்கு தேவையான ஒரு வாழ்க்கைனா என்ன, நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேணும், எது தெரிஞ்சுக்கக்கூடாது, யதார்த்த நிலை என்பது என்ன அப்படிங்கிறத சொல்கிற மாதிரியான ஒரு தனியாக இதுக்குன்னு ஒரு கைடே நாங்கள் போட்டிருக்கோம். நாங்கள் ஒவ்வொரு டீச்சர்ஸுமே நாங்கள் வந்து அதில் நாங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கோம். அதனால தான் ஒவ்வொரு முறையும் கல்வியாண்டு ஆரம்பிக்கும் போது அந்த ஃபஸ்ட்டு ஒன் வீக் மட்டும் பார்த்தீங்கன்னா இது சார்ந்து அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற விதத்தில் நாங்கள் அதை நாங்கள் செஞ்சுட்ருக்கோம். It's not only for the students, இதை பெற்றவனு இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுறோம். அதனால தான் பிடிஏ மீட்டிங் நடக்கும்போதும் சரி, எஸ்எம்சிலையும் சரி, இது மாதிரி அதிகப்படியான ஒரு கலந்துரையாடல் நடக்கும். சரி, ஒரு சின்ன இஷ்யூ வரப்போ தான் உடனடியாக அவங்க வந்து அதை அணைச்சிடக்கூடிய அளவுக்கான அந்த விழிப்புணர்வையும் நாங்கள் வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டுருக்கோம். நாங்கள் இது பிள்ளைகள் மத்தியில் அது பரவும்போது அப்படிங்கிற ஒரு வேதனையாக இருக்கும். இன்றைக்கி வந்து எப்படிப்பட்ட ஒரு அழகான உலகம் இருக்கின்றது, நமக்கான ஒவ்வொரு நூற்றுக்கு நூறு வாங்குற பிள்ளைங்களும் சரி, ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைங்களுக்கும் ஒரு நாற்காலியை நாம் தமிழ் தமிழ்நாடு முதலமைச்சர் நீங்கள் தயாரித்து வச்சுட்ருக்குறாங்க, நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று நாங்கள் சொல்லும் பொழுது எங்களை அறியாமல் நீங்கள் எஜுகேஷன் சிஸ்டம் வரும்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு சுவரை நாங்கள் எழுப்பிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் ஒவ்வொரு கல்லு கல்லாக வச்சு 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 இதை நாங்கள் அடிக்கடிக்கு நீங்கள் ஒரு பெரிய ஒரு கோட்டையாக நாங்கள் நிறுத்திருக்கோம். இன்னொரு பக்கம் ஏதாச்சும் ஒரு சொத்தையாக ஒரு கல் வந்து கீழே விழுந்துச்சுன்னா அதையும் உடனே எடுத்து அதை சரி செஞ்சுட்டு அதை திருப்பி இதை நாங்கள் தொடர்ந்து கட்டிட்டு இருக்கும் பொழுது எல்லாத்தையும் கவனிக்கிறோம். நாங்கள் எதையுமே நாங்கள் விட்டுறக்கூடாதுன்னு நாங்கள் ஆசைப்படுகிறோம். நாங்கள் அப்படி தான் அந்த பிள்ளைகளை நாங்கள் பார்க்கும்பொழுது ஒரு ஒரு கோட்டையை எழுப்புகிறோம், ஒரு வருங்கால ஒரு நல்ல புது தமிழ்நாட்டை நாங்கள் உருவாக்குறோம் என்று சொன்னால் அது காரணமே பிள்ளைங்க நீங்கள் தான். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு எந்த ஒரு தவறான ஒரு எண்ணமும் வந்துவிடாமல் இந்த சொசைட்டியில் இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். அது சார்ந்து தான் பல்வேறு திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம். இப்போ இந்த மானிய கோரிக்கையில் கூட பார்த்திங்கன்னா பல்வேறு அனௌன்ஸ்மெண்ட் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ அது சார்ந்த பிள்ளைகளுக்கு அது மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதோட இம்பேக்டை நீங்கள் போக போக நீங்கள் பார்ப்பீர்கள் கண்டிப்பாக.
இப்போ இந்த நான்கு ஆண்டுகள் நீங்கள் உங்கள் மைண்டில் இருந்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியிருக்கீங்க. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இதோட பின்விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு?
இன்றைக்கி நாங்கள் கொண்டு வருகின்ற திட்டம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து எங்களுடைய இலக்காக பத்து ஆண்டுகளுக்கான இலக்கு என்ற ஒரு இலக்கை வந்து நாங்கள் வந்து திருச்சி மாநாட்டில் நாங்கள் அறிவிச்சுட்டு தான் நாங்கள் ஆட்சிக்கே வந்தோம். அதில் குறிப்பாக நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் கேட்ட மாதிரி அந்த இடைநிற்றல் அப்படின்பது வந்து நம்ம ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி பதினாறு சதவீதம் இருந்தது. இன்றைக்கி இன்றைக்கி நாங்கள் அதை வந்து ஏறத்தாழ எலிமெண்ட்ரிலேருந்து ஜீரோ ஆக்கிட்டோம். நாங்கள் ஹையர் எஜுகேஷனில் வந்து கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஏழு சதவீதமாக இன்றைக்கி அது குறைஞ்சிருக்குது. இல்லை இனி வருங்காலத்து இது பத்தாண்டு காலத்தில் வந்து அதை நாங்கள் வந்து ஐந்து சதவீதத்துக்கு கீழே கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய இலக்கு. அந்த இலக்கை நோக்கி தான் நாங்கள் நாங்கள் போயிட்டுருக்கோம். நாங்கள் இது ஒரு பக்கம். கற்றல் என்ன தான் நீங்கள் பல்வேறு திட்டங்கள் நீங்கள் கொண்டு வந்தாங்க கொண்டு வந்தீங்கன்னு சொன்னாலும் லேர்னிங் அவுட்கம் இருக்குது. அந்த பிள்ளைங்களுக்கான அந்த கற்றல் அடைவு எப்படி இருக்கிறது அப்படி பார்க்கும்போது உள்ளபடியே அந்த பிள்ளைங்களுக்கு படிக்கக்கூடிய வகுப்பில் மூணாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகள் மூணாம் வகுப்பு வரைக்கும் என்ன தேவைன்னு அந்த பிள்ளைங்க கற்று கத் கற்றுக்கிட்டாங்களா? ஸோ அந்த எவாலுவேஷன் அண்ட் எக்ஸாமினேஷன் அந்த வித்தியாசத்தை நாங்கள் புரிஞ்சுட்டு, எக்ஸாமினேஷன் என்ன பாடம் நடத்தினோ அதை அப்படியே நீங்கள் கேள்வியாக கேட்க போகிறீங்க. இந்த எக்ஸாமினேஷன்ஸ் மூலமாக அந்த குழந்தைகள் சமுதாயத்தில் தெரிஞ்சுக்க வேண்டியதை தெரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு நாங்கள் எவாலுவேட் பண்ண வேண்டியது எங்களுடைய கடமை. அதை ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கமிஷன் செஞ்சு இன்றைக்கி எங்களுக்கு ஒரு ரிப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ அதில் நாங்கள் ஆல்மோஸ்ட் நேஷ்னல் ஆவரேஜை விட நாம் வந்து கொஞ்சம் அதிகமாகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதுதான் நான் சொல்கிறேன், இந்த எண்ணும் எழுத்தும் திட்டமாக இருந்தாலும் சரி, இல்லம் தேடி கல்வி திட்டமாக இருந்தாலும் அதோட இம்பேக்ட் தான் இன்றைக்கி எங்களுக்கு இதெல்லாம் எங்களுக்கு கொடுத்துருக்கிறதாகத்தான் அதை நான் பார்க்குறேன்.
அதான் நம்ம வெறுமனே மனப்பாட கல்வி மட்டும் இல்லாமல் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களையும் அந்த அந்த குழந்தைகளை ரெடி பண்ணக்கூடிய ஒரு போக்கு.
மக்கப் மக்கப் பண்ணுறது வந்து நீங்கள் மார்க் வாங்கி கொடுத்துருவோம். ஆனால் அந்த மார்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மதிப்பீடாக இருக்கணும்னு சொன்னால் அது மதிப்பீடாக இருக்காது. அதனால தான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும், அண்டர்ஸ்டாண்டபிளாக இருக்கணும். எனக்கு எனக்கு புரிஞ்சிருச்சு இந்த ஸ்கீம், எனக்கு இந்த நீங்கள் என்ன சொல்ல எனக்கு புரிஞ்சிருச்சுன்னு அந்த குழந்தைங்க தெரிஞ்சால் போதும். நாளைக்கு எவ்வளோ தான் போட்டித் தேர்வுகள் வந்தாலும் அந்த குழந்தைங்க வந்து கண்டிப்பாக அதை ஜெயிச்சிட முடியுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
போட்டித் தேர்வு அப்படின்னு சொன்னீங்க. அந்த போட்டித் தேர்வு தான் ஒரு மிகப்பெரிய எதிர்காலத்துக்கும் அது தேவையானதாக இருக்குது. அந்த போட்டியில் நாம் பங்கேற்க வேண்டிய தேவையும் இருக்குது. அது நமக்கு நெருக்கடியாகவும் இருக்குது. மூன்று விதமான சிக்கல்களுக்குள்ளே தான் இருக்கும். இந்த போட்டித் தேர்வுகளுக்காக நம்ம குழந்தைகளை எப்படி தயாரிக்கிறீங்க?
சில போட்டித் தேர்வுகளுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. அதுக்கு நாங்கள் வந்து ஒரு சட்ட போராட்டங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர், நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் இன்றைக்கி அதுக்காக போராடிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே அது தெரிஞ்சது தான். சட்ட ரீதியாக நாங்கள் வெற்றி பெற்று வருவோம் என்கிற நம்பிக்கை ஒரு பக்கம் இருக்கின்றது. அந்த காலம் வரைக்கும் எங்களோட பிள்ளைங்களை நாங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது. நாங்கள் ஸோ பணம் இருக்கிற பிள்ளைங்களை மட்டும்தான் போட்டித் தேர்வுக்கு வந்து டியூஷன் ஃபீஸ் கட்டி ப படிக்க முடியும். பணம் இல்லாத பிள்ளைங்களால் அந்த மாதிரிலாம் ஆசைப்படக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சி சொல்லிடக்கூடாது என்பதற்காகத்தான் எங்களுடைய டீச்சர்ஸ் மூலமாக அந்த குழந்தைங்களுக்கு போட்டித் தேர்வுக்கு தயார்படுத்துகின்ற பிள்ளைகளுக்கு நாங்கள் வந்து தயார்படுத்துகிற அந்த பணியை நாங்கள் வந்து பாடத்தோடு சேர்த்து செய்கிறோம். இது இல்லாமல் இந்த மாடல் ஸ்கூல் கான்செப்ட் மூலமாக இன்றைக்கி போட்டித் தேர்வில் ஒரு ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் சேரக்கூடிய குழந்தைங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப மீகர இருபது இருபத்தஞ்சி பிள்ளைங்க சேர்ந்தால் பெரிய விஷயமாக இருந்தது. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த நாலு வருஷத்தில் வந்து ஒரு தொள்ளாயிரத்தி அறுபத்தொரு பிள்ளைங்க வந்து ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷனில் போய் நாங்கள் சேர்த்துருக்கோம். நாங்கள் ஒரு ஐஐஎம்மாக இருந்தாலும் சரி, ஐஐடியாக இருந்தாலும் சரி, நேஷ்னல் லா யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, நிஃப்டாக இருந்தாலும் சரி, நிஃப்டமாக இருந்தாலும் சரி, அல்லது மருத்துவக் கல்லூரியாக, ஸோ இப்படி இந்தியா முழுவதும் பறந்திருக்கின்ற எங்கெங்கெல்லாம் ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன் சொல்கிறீங்களோ, சும்மா நானும் டுவெல்த்து முடிச்சேன் ஒரு கல்லூரியில் போய் சேர்ந்துட்டு இல்லாமல் சேர்ற கல்லூரி இந்த மாதிரியான கல்லூரியில் சேரணும்னு ஆசைப்படுவாங்க பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான மாடல் ஸ்கூல் கான்செப்ட் நாங்கள் கொண்டு வரும் பொழுது வெரி ஃபஸ்ட் டைம் இந்த பிள்ளைங்களுக்கு ஜேஇனா என்ன, கிளாட் எக்ஸாம்னா என்ன அப்படிங்கிறது அப்போ தான் தெரிய வருது அவங்களுக்குலாம். ஸோ இதை பார்த்து பார்த்து அடுத்த பிள்ளைங்களும் மாடல் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீங்க அப்படி கிடையாது. மாடல் ஸ்கூலில் இருக்கின்ற பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்குறோமோ அதே மாதிரியான பல்வேறு விதமான பயிற்சியை நார்மல் ஸ்கூல்லேயும் நாங்கள் இப்போ நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ மாடல் ஸ்கூல் வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஸ்கூலாக இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி நாங்கள் யூனியனுக்கு ஒரு ஸ்கூலாக கிட்டத்தட்ட ஐநூறு ஸ்கூலை வந்து இப்போ நாங்கள் அனௌன்ஸ் பண்ணி நாங்கள் கொண்டு வந்துட்டோம் நாங்கள். ஸோ இந்த அறிவு சார்ந்த சமுதாயத்தை நாங்கள் கொண்டு செல்லும் பொழுது இந்த போட்டித் தேர்வுலாம் வந்து எங்கள் பிள்ளைங்களை வந்து ஜஸ்ட் லைக் that அவங்க வந்து அதை ஹேண்டில் பண்ணிவிடுவாங்கிற அளவுக்கு நாங்கள் அதை கொண்டு போயிட்டோம்.
இதெல்லாம் மற்ற மாநிலங்களில் இது போன்ற முயற்சிகள் இருக்கா? மாதிரி பள்ளிகள், அதிலிருந்து குழந்தைகளை
மாடல் ஸ்கூல்ஸுங்கிற கான்செப்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் தமிழ்நாட்டு முதலமைச்சரோட அன்றைக்கி டெல்லி முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை நாங்கள் போய் பார்க்கும்போது அங்கே வந்து அங்கே இருக்கின்ற ஒரு ஹாஸ்பிட்டல் சார்ந்து அவங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஸ்கூல் சார்ந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. நானும் நம்முடைய ஹானரபிள் ஹெல்த் மினிஸ்டர் ரெண்டு பேருமே தான் போயிருந்தோம். அதில் ஸ்கூல் சார்ந்த சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா நாங்கள் சொல்லும்போது இந்த மாடல் ஸ்கூல் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை பார்த்த உடனே அடுத்த நிமிஷம் இதை நம்ம நம்ம ஊர்லேயும் கொண்டு வரணும்னு நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னாங்க. இன்றைக்கி அதுக்கு தனியாக ஒரு ஆஃபீஸர் நாங்கள் நியமித்து இன்றைக்கி அதை ஒரு மாவட்டத்துக்கு ஒன்று கொண்டு வந்தோம். இப்போ யூனியனுக்கு ஒன்று கிட்டத்தட்ட ஐநூறு ஸ்கூல்ஸ் இப்போ நாங்கள் அதை கொண்டு வந்திருக்கோம்.
அதோட நிதியும் நம்மளோட இதுதான்.
நம்மளுடைய நிதி தான். மாடல் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அதுக்கான நிதியும் நம்மளுடைய நிதியாக இருக்குன்னு. அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ ஃபோக்கஸ்டாக எங்களால் பண்ண முடிகிறது, இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸையும் நாங்கள் எங்களுக்கு அவுட்புட்டாக கொடுக்க முடியுது எங்களுக்கு.
சார், உலகம் ரொம்ப வேகமாக சயின்ஸை நோக்கி மாறிக்கிட்டே இருக்குது. தொழில்துறையும் அது சார்ந்து தான் இருக்குது, ஏஐ அந்த மாதிரியான விஷயங்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை நோக்கிய பயணம்தான் திராவிட மாடலோட அரசுடைய நோக்கமாக இருக்குது. இதற்கு நம்முடைய இளம் தலைமுறையை தயார்படுத்துறது உங்களுடைய நோக்கங்களில் ஒன்றாக இருக்குமா?
இப்போ ஹைடெக் லேப் நாங்கள் கொண்டு வரோம். நாங்கள் இந்த ஹைடெக் லேப் நாங்கள் கொண்டு வரும்போது இந்த ஹைடெக் லேப் மூலமாகத்தான் வினாடி இந்த குவிஸ் ப்ரோக்ராம் நாங்கள் வைக்கிறோம். நாங்கள் இதை அசஸ் பண்ணுறதுக்கு இங்கே நாங்கள் ஒரு தனியாக ஒரு சென்டர்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் ஸோ எல்லா பிளாட்ஃபார்மும் இப்போ ரெடியாக இருக்குது. ஸோ ரெடியாக இருக்கிற இப்போ நம்ம என்ன நமக்கு அடுத்த தேவை, சரி உலக லெவலில் இப்போ எதை பேசுகிறாங்க, என்ன ட்ரெண்டாக இருக்குது, இப்போ அதை ஏன் நம்ம பிள்ளைங்களுக்கு இப்போயே கொண்டு போக முடியாது? அப்படியே அட்வான்ஸ்டு லெவல் நம்ம கொண்டு போகட்டே கூட நம்ம பேசிக் லெவல் நம்ம ஏன் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ எஸ்சிஆர்டி மூலமாக ஒரு குழு அமைக்கப்பட்டு நான் சொன்ன மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோட்டிக்ஸ் சம்மந்தமாக இப்போது இந்த கல்வியாண்டில் கொண்டு வருவதற்கான வேலை செய்கிறோம். ஸோ நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறது, நாங்கள் அதர் ஸ்டேட்ஸோடு நாங்கள் கம்பேர் பண்ணுறதை காட்டிலும் உலக அளவில் இந்த பிள்ளைங்களுக்கு வந்து என்ன தேவை, என்ன ட்ரெண்டாக இருக்கிறத நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டும். So we should compete with other countries அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் இன்றைக்கி இதை நாங்கள் சே இது அகைன் நான் சொல்கிறேன், இது எங்களோட டீச்சர்ஸ் மேலே இருக்கின்ற ஒரு நம்பிக்கை. ஏன்னா எங்கள் டீச்சர்ஸே நாங்கள் ட்ரெயின் பண்ணோம். ஒரு புதுசாக ஒரு கரிக்குலம் மாற்றுறோம், சிலபஸ் மாற்றணும் அப்படின்னா எவ்ரி த்ரீ மந்த்ஸ் எங்கள் டீச்சர்ஸை நாங்கள் ட்ரெயின் பண்ண வேண்டும். ஸோ இன்றைக்கி நம்மளை பொறுத்தவரைக்கும் ஒரு ப்ரூவன் ட்ராக் நமக்கு இருக்குது. இப்போ இருமொழி கொள்கையில் படித்தவங்களாகத்தான் இன்றைக்கி ஐஎஸ்ஆர்ஓவில் நம்ம மயில்சாமி ஐயாவிலேருந்து இன்றைக்கி இருக்கிற நாராயணன் வரைக்கும் எல்லாருமே வராங்கன்னா அந்த இருமொழி கொள்கை சார்ந்து இந்த இதெல்லாம் எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வேலையை தான் நாங்கள் செய்கிறோம். ஸோ நிறையா நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். சைனா இன்றைக்கி எதை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க, இன்றைக்கி அமெரிக்காவில் என்ன மாதிரி டெக்னாலஜிஸ் வருது, சரி இதை நம்ம எடுத்து இங்கே ஏன் ஆரம்பிக்கக்கூடாது? ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது எங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு ஊக்கம் தருவது யாருன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கூடத்தில் படித்து அலுமினியாக இருக்கக்கூடிய ஏறத்தாழ ஒரு ஏழரை லட்சம் பேரை வந்து நாங்கள் வந்து இணைத்திருக்கிறோம். விழுதுகள் அப்படிங்கிற ஒரு ஆப் மூலமாக இணைத்திருக்கிறோம். ஸோ அது மூலமாக அவங்க வந்து படித்த பள்ளிக்கூடத்திற்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் அவங்க தருது. சார் நான் இப்போ யூஎஸில் இங்கே நான் வேலை பார்க்குறேன், இன்றைக்கி இதை ட்ரெண்டாக இருக்குது, இதை கொஞ்சம் பேசினா என்ன இருக்குது, இது கொண்டு வந்தால் என்ன இருக்கும்?
ஓ, அவங்க சொல்கிறாங்க.
ஸோ இதெல்லாம் எங்களுக்கு நாங்கள் ஒரு இன்புட்டாக நாங்கள் உள்வாங்குறோம். நாங்கள் அதில் ஒரு ஒன் ஆஃப் the இதுதான் டீல்ஸ் அப்படிங்கிற வந்து மைக்ரோசாஃப்டோட நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒரு எம்ஓயு சைன் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு பைலட் ப்ராஜெக்டாக வந்து அந்த டீல்ஸில் இன்றைக்கி மைக்ரோசாஃப்டில் என்ன ட்ரெண்டாக இருக்குது, மைக்ரோசாஃப்ட்டில் வேலை பார்க்குறவங்க வந்து என்னென்ன நம்ம பிள்ளைங்க வந்து கற்றுக்கலான்னு ஆசைப்பட்றாங்க, நமக்கு என்ன கைட் பண்ணாங்க. இப்போ பாஸ்டனில் நான் ஒரு ஸ்கூல் அங்கே இருக்கிற இதில் போய் உட்காந்து நான் பார்த்தேன். நான் அங்கே மைக்ரோசாஃப்ட் எம்ப்ளாயி அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு பாடம் எடுக்கிறத நான் பார்த்தேன். நான் அவங்ககிட்ட உட்காந்து நான் கிளாஸ் ரூமில் உட்காந்து பேசிட்டு அந்த குழந்தை ஸ்டூடெண்ட்ஸ் நான் இன்ட்ராக்ட் பண்ணுறேன், அந்த மைக்ரோசாஃப்ட் எம்ப்ளாயிஸோட இன்ட்ராக்ட் பண்ணுறேன். அப்போ இந்த டீல்ஸுங்கிற ப்ரோக்ராம் எனக்கு தெரிய வருது. சரி இது ஏன் நம்ம வந்து எம்ஓஎஸோ சியாட்டலுக்கே போனேன் நான். மைக்ரோசாஃப்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயே நான் போய் உட்காந்து அதை சைன் பண்ணிட்டு நீங்கள் ஒரு பைலட் ப்ராஜெக்ட் நான் பண்ணோம். சரி உலகளவிய இந்த டெக்னாலஜியை கொண்டு செய்கின்ற பணியில் இதெல்லாம் இன்றைக்கி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் இன்றைக்கி இதை கொண்டு வரோம், பைலட்டாக நாங்கள் கொண்டு வர போகிறோம், இதை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த அஞ்சு வருஷத்தில் நீங்கள் சொல்லுங்க, அப்போ அன்றைக்கே த தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்ததன் மூலமாக தாங்கப்பா இப்போ நாம் வந்து நம்ம வந்து வேறு ஆன் பார் வித் அதர் கண்ட்ரீஸுங்க அதை நீங்கள் சொல்கிற விதத்தில் அது கண்டிப்பாக அது அமையும். அது
சார், இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை முடித்து முதலமைச்சர் வந்து திரும்பி இருக்காங்க. அதில் குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறையை கூட சுட்டி காட்டியிருக்காங்க. இதுக்கு வர வேண்டிய நிதி பெண்டிங் ஆகிருக்கு. ஒரு பக்கம் வழக்கு நடக்குது. இது எப்படி இந்த நிதியை நம்ம பெறுறது?
பிளானிங் கமிஷன் வந்து இருந்த பொழுது அன்றைக்கி அது எப்படி செயல்பட்டது, அதில் வந்து இந்த கூட்டாட்சி தத்துவம் எப்படியெல்லாம் அது வந்து பாதுகாக்கப்பட்டது, போற்றப்பட்டதெல்லாம் நமக்கு தெரியும். அதை சுத்தமாக அதை ஒதுக்கி தள்ளிட்டு இப்போ நிதி ஆயோக் அப்படிங்கிற ஒரு இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நிதி ஆயோக்கில் வந்து நாம் சொல்கிறத அவங்க கேட்டு அவங்க பணம் கொடுக்கறதுக்கெலாம் கிடையாது. அவங்க கான்செப்ட் அவங்க நாங்கள் நீங்கள் என்ன தான் பேசுகிறாலும் நான் தரது தான் தருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. அதனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மிகவும் அதை வலியுறுத்தி சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஃபிஃப்டீன்த்து பே கமிஷனில் சொன்னதே இன்னும் நீங்கள் வந்து கொடுக்காம அதில் சொன்ன பர்சன்டேஜ் நாற்பத்தொரு பர்சன்டேஜ் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் எனக்கு பணமே நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடாது. வரி பகிர்வு என்பது அட்லீஸ்ட் ஐம்பது சதவீதம் நீங்கள் கொடுத்தாக வேண்டும் என்று நீங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து ஆணித்தரமாக. அது மட்டும் இல்லை, எவ்ரி டைம் அவங்க வந்து டெல்லிக்கு போகும்போது ரீசெண்ட் டைம்ஸ் பார்க்கும் போனீங்கன்னா, குறிப்பாக நான் மத யானை புத்தகம் நான் ரிலீஸ் பண்ணும்பொழுது வெளியில் வந்து மிகப்பெரிய ஒரு போர்டே நான் வச்சுருந்தேன். அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா நாம் ஆட்சி பொறுப்பு வந்ததுலேருந்து ஏழாம் தேதி நம்ம ஆட்சி பொறுப்பு வந்தோம்னு சொன்னால் பதினஞ்சாம் தேதியிலேருந்து நான் நான் வந்து ஒரு கடிதம் எழுதினேன். இப்போ ரமேஷ் பொக்ரியால்னு அப்போ ஒரு மினிஸ்டர் இருந்தார், எஜுகேஷன் மினிஸ்டராக. அவருக்கு அப்போலேருந்து எழுதினேன், நீங்கள் வந்து வெறும் அதிகாரிகள் மட்டும் அழைச்சி ஒரு மீட்டிங் நீங்கள் நீங்கள் ஒரு லெட்ரு போட்டிருக்கீங்க, தப்பு கிடையாது. ஆனால் ஒரு மினிஸ்டரே நீங்கள் இந்த மீட்டிங்கை நீங்கள் அழைக்க வேண்டும், அப்போ தான் எங்களோட கருத்தை எங்களால் சொல்ல முடியும். நான் எழுதுனதுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த பதினாறாம் தேதி வந்து எங்களோட அதிகாரிகள்லாம் டெல்லிக்கு போக வந்து நாங்கள் எழுதின லெட்டர்ஸ் வரைக்கும் அதில் நான் வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தேன். நாங்கள் எப்படியெல்லாம் இந்த யூனியன் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒரு மினிஸ்டராக ஒரு ஸ்டேட் மினிஸ்டராக நான் வந்து கடிதம் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வலியுறுத்தல் படி அவருடைய வழிகாட்டுதல் படி எப்படிலாம் நாங்கள் வந்து லெட்டர்ஸ் எழுதியிருக்கிறோம், அதுக்கு அவங்க எப்படி ரிப்ளை பண்ணியிருக்காங்க, எதுக்கெல்லாம் ரிப்ளையே வரல அப்படிங்கிறது பெருசாக நான் வந்து ஒரு டிஸ்பிளே நாங்கள் போட்டிருந்தோம். இப்போ நிதி ஆயோக்கை பொறுத்த வரைக்கும் அதேமாதிரி கடந்த ஆண்டும் சரி ஒவ்வொரு முறையும் பிரதமரை பார்க்கும்பொழுதும் இது போன்ற கூட்டங்களை கலந்துக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மறக்காமல் ஒரு மெமரண்டம் கொடுப்பாங்க. அதில் எது இருக்குன்னு பார்த்தா எங்களோட எஜுகேஷன் சம்மந்தமாக கண்டிப்பாக ஒன்று இருக்கும், இயற்கை பேரிடர் சம்மந்தமாக இருக்கும், மீனவர்களோட பிரச்சனையை சார்ந்து ஒரு சம் சம்மந்தமாக இருக்கும், மெட்ரோ ரயில் சார்ந்து பணம் வேணுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதில் கண்டிப்பாக இருக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு விடிக்க வேண்டிய பணம் கண்டிப்பாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அது ஸோ இந்த முறையும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதை வந்து இன்றைக்கி வந்து அதை கேட்டிருக்கிறார்கள். யூனியன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதில் தயவுசெய்து அரசியல் பார்க்காமல் இது எங்களோட மக்களுடைய வரி பணம், அந்த பணத்தை உடனடியாக நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணணுங்கிறது தான் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். நான்
நீங்கள் உங்களோட வேண்டுகோளில் வந்து பள்ளி கல்வித்துறை விஷயத்தில் அரசியல் பார்க்க வேண்டாம் அப்படின்றது தான் உங்களோட கோரிக்கையாக இருக்குது. ஆனால் அவங்க பார்க்கக்கூடிய அரசியலில் முதன்மை இடத்துலையே நம்மளோட கல்வி சிஸ்டத்தை தான் அவங்க வச்சுருக்காங்க. இது ஏன் இப்படி தொடர்ச்சியாக வேறு எந்த மாநிலங்களுக்கும் இல்லாத அளவுக்கு நமக்கு இப்படி நெருக்கடி கொடுக்குறாங்க?
நெருக்கடிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே நெருக்கடி. நம்ம அக்செப்ட் பண்ணிட்டவங்க எல்லாருமே வந்து மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு யாரும் அக்செப்ட் பண்ணதாக இருக்க முடியாது. நீங்கள் தனியாக கூப்பிட்டு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து என்னங்க பண்ணுறது, எங்களுக்கு பணம் கொடுக்காம நெருக்கடி. ஸோ அவங்க வேறு வழி இல்லாமல் அதில் அவங்க சரண்டர் ஆகக்கூடிய ஒரு நிலைமைக்கு போயிடுறாங்க. ஸோ நம்ம இந்த தமிழ்நாட்டு மண்ணை பொறுத்த வரைக்கும் தந்தை பெரியார்லேருந்து பேரறிஞர் அண்ணாவிலேருந்து முத்தமிழர் கலைஞர்லேருந்து இன்றைக்கு அந்த லெகசியை இன்றைக்கி கேரி பண்ணிட்டு வரக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எந்த இடத்துலையும் அந்த ஐடியாலஜிக்கல் காம்ப்ரமைஸே இருக்கக்கூடாது என்று ஆசைப்படக்கூடியவங்க. அதனால தான் எங்களோட கூட்டணியை பற்றி நாங்கள் சொல்ல சொல்லும்போது இது வந்து இது கொள்கை கூட்டணி இது. அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு மத யானை ஒரு புத்தகத்தை ஒரு இளைஞனாக ஒரு அமைச்சர் எழுதுறாங்க, எங்களோட கூட்டணி சார்ந்திருக்கிற எல்லா தலைவரும் வந்து உட்காடுறாங்க. அதில் இது அப்புறம் வரன் தம்பின்னு யாராச்சும் கூட அமுச்சு வச்சுருந்துருக்கலாம். ஆனால் அந்த தலைவர்களே வந்து உட்காந்து பார்த்துட்டு வந்து இது சரியான இது விஷயந்தான்னு சொல்லி இன்றைக்கி அதை அவங்களும் அதை வந்து ஒரு கருத்தாக அவருடைய பத்திரிகைகள் எழுதும்போது உங்களுடைய மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இது சாதாரண விஷயம். நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா ஏன் எதற்காக அந்த கல்வியில் நுழையிறாங்கன்னு பார்க்கும்போது அந்த மத யானை புத்தகத்தை சொல்லியிருப்பேன் நான். ஒரு ஒன் ஆஃப் the கிளாஸில் அவங்க வந்து எழுதும் பொழுது பார்த்தீங்கன்னா என்சிஆர்டியில் அவங்க எதெல்லாம் சொல்ல வராங்க, எதெல்லாம் திணிக்க பார்க்குறார்கள், நம்முடைய வரலாறு வந்து எப்படிலாம் மூடி மறைக்க பார்க்குறாங்க, அது நம்மளுடைய எஸ்சிஇஆர்டி கொண்டு வருகின்ற பாடத்திட்டத்தை எப்படி அதை ஓவர்லுக் பண்ண போகுது அப்படிங்கிறத எடுத்து நான் சொல்லியிருப்பேன் நான் அதில். ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் மற்றவர்களுக்கு வந்து அடிபணிஞ்சிட்டாங்கன்னு நான் சொல்லக்கூடாது. அதர் ஸ்டேட்ஸை நான் பற்றி நான் சொல்லும் பொழுது வேறு வழி இல்லாமல் அவங்க சரண்டர் ஆகிட்டாங்க. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் திராவிட மாடல் திராவிட மாடல் அப்படின்னு நான் வந்து பெருமையாக நாங்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா. அது பெருமைக்காக மட்டும் இல்லை, நீ எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி, நீ ரெண்டாயிரம் கோடி ரூபா கொடுத்து நீ எங்களை வந்து நீ பின்னோக்கி இழுக்க வேண்டிய பணியை நீ செஞ்சினா அதை நாங்கள் செய்ய மாட்டோம். அப்படி நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தா நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் நான் பெற்றிருக்கின்றோம். முதலமைச்சர் வந்து நமக்கான ஒரு அரணாக இருக்கிறார். இது இது நீங்கள் எப்படி இந்த இடத்துல நம்ம விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய தமிழ்நாட்டை அவங்க வந்து முடிச்சிருவாங்க. ஸோ அதுக்கு எதுடா என்ட்ரி பாயிண்ட்டு, எதுடா கேட்வேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்வி தான். ஸோ அதில் நம்ம வந்து நம்ம ஸ்ட்ராங்காக நிற்கணுங்கிறதுக்காக தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதல் ஆளாக நின்று
இப்போ அந்த புத்தகத்துக்கு மத யானை அப்படின்ற ஒரு டைட்டில் வச்சிங்கல்ல, மத யானை அப்படின்றது எதை குறிக்குது? அது உங்களோட வந்து ஒரு பொலிட்டிக்கல் வாக்கு மூலமா?
தமிழர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பாரதிய ஜனதா அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அன்றைக்கி அறிவித்தாங்க, நாங்கள் வந்து ஒரு தேசிய கல்விக் கொள்கை உருவாக்க போகிறோம், அதுக்கு ஒரு கமிட்டி அமைக்க போகிறோம். அப்படி அந்த கமிட்டியில் வந்து கல்வியாளர்களே இல்லாமல் இருந்த கமிட்டியை பார்த்து தான் முத்தமிழர் கலைஞர் சொன்னார், இந்த கமிட்டி உங்களுடைய செயல்பாடுகள்லாம் பார்க்கும்பொழுது கடிகாரம் உள்ள பின்னோக்கி இழுத்து வை இழுத்து வைப்பதுக்கு மாதிரியாக இருக்கின்றது. ஸோ இந்த புதிய கல்விக் கொள்கை என்கின்ற மத யானை தமிழ்நாட்டு உள்ளே நுழைந்து நாட்டை நாசப்படுத்தி விடாமல் நாம் பாதுகாக்க வேண்டும் என்று அன்றைக்கே வந்து சமூக வலைதளத்தில் வந்து ஒரு பதிவு இட்டிருந்தார். ஸோ அதுலேருந்து எடுத்தது தான். அதனால தான் நாங்கள் வந்து பேர் நாங்கள் வைக்கல, வச்சதே முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான். ஸோ அந்த மத யானை என்று வரும்பொழுது ஆர்எஸ்எஸ்ஸை சார்ந்திருக்கின்ற ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் தான் உயர்வான சித்தாந்தம் என்று சொல்லக்கூடியவர்களில் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேர் சேர்ந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த தேசிய கல்விக் கொள்கை. ஏன்னா தேசிய கல்விக் கொள்கைன்னு உருவாக்கியிருக்காங்கன்னா நிறைய பேரோட எண்ணம் எப்படியாக இருக்குன்னா, சரி எல்லா கல்வியாளர்களும் சேர்ந்து தானே பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த கல்வியாளர்கள் சேர்ந்து பண்ணது கிடையாது. இது ஆர்எஸ்எஸ்ஸை சார்ந்திருக்கின்றவர்கள் ஒவ்வொருத்தரும் செய்த ஒரு சதி வேலையாகத்தான் இதை நான் பார்க்குறேன். நீங்கள் அதை மத யானை என்பதை நீங்கள் வாக்குமூலம் என்று சொன்னால் கண்டிப்பாக நான் அது வாக்குமூலம் தான் என்று நான் சொல்கிறேன்.
உங்களோட குடும்பம் வந்து திராவிட இயக்கத்தோடு நீண்ட தொடர்புடையது. உங்களுடைய தாத்தா அன்பில் தர்மலிங்கம் அவர்கள் திமுக பிளவுண்ட போது கலைஞரோட எவ்வளோ ஒரு வலதுகரமாக பேக் போன் மாதிரி இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நிறைய பதிவாயிருக்கு. இன்னைக்கு ஒரு நெருக்கடியான காலச்சூழலில் நீங்கள் ஒரு மினிஸ்டராக இருக்கீங்க, நீங்களும் நெருக்கடியை எதிர்கொண்டு பல்வேறு சாதனைகளை செய்திருக்கீங்க. இதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
பொதுவாக தாத்தாவுடைய அந்த வரலாறுகள்லாம் எடுத்து படிக்கிறது, அவங்க என்ன பேசியிருக்கிறாங்க, ஒரு மாவட்ட செயலராக இருந்தார், ஒரு அமைச்சராக இருந்தார், ஒரு எம்எல்ஏவாக இருந்தார். இதையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இயக்கம், one of the co founder of the party, இதெல்லாம் அந்த இயக்கம் உருவாகும் போது இவங்கெல்லாம் ஒரு தலைவர்களாக இருந்தாங்க. அப்போ என்ன நெருக்கடி இருந்தது, இதெல்லாம் இதெல்லாம் ஒன் ஆஃப் the reason தான் அந்த புத்தகம் நான் எழுதுவதற்கும்.
ரொம்ப முக்கியமாக கட்சி பிளவுபட்டப்போ உறுதியாக நின்னது தான் ரொம்ப
உள்ளபடியே அது வந்து அந்த நேரத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு இந்த தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய தகுதியுள்ள ஒரே தலைவன் தமிழர் கலைஞர் தான் என்று அவர் பின்பு சென்றவர் என்னுடைய தாத்தா அவர்கள். ஸோ அது வந்து ஒரு ப ஒரு குடும்ப உறவுன்னு தான் சொல்ல முடியும். கலைஞர் தாத்தாவே பல முறை சொல்கிறது, இயக்கத்தோழர்கள்லாம் பல முறை சொல்கிறது, அஞ்சுகம் பாட்டி வந்து ஒரு பிள்ளை மாதிரி தான் பா பார்த்தாங்க எங்கள் அன்பில் தாத்தா அவர்களை. ஒன்றா ஒரே தட்டில் சாப்பிட்ற அளவுக்கான ஒரு பாச உணர்வு. ஸோ தாத்தாவுடைய ஸ்பீச்சஸ்லாம் பார்க்கும்போது குறிப்பாக இன்றைக்கி இந்த இந்தி மொழியை பற்றி நான் சொல்லும்பொழுது சட்டமன்ற அந்த புத்தகத்தை கூட நான் அதை வந்து நான் பதிவிட்டிருப்பேன். நான் சட்டமன்றத்திலே அவர் சொன்னார், விராலிமலை சண்முகம், என்னுடைய மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற விராலிமலை சண்முகம் வந்து இந்த இந்திக்காக தீ குளித்து இறந்து போனால் நான் உறுதியாக நான் சொல்கிறேன், இதே சட்டமன்றத்தில் ஒரு எம்எல்ஏவாக இருந்தபோது அறுபத்தஞ்சில் அவர் சொல்கிறது அந்த வார்த்தை அவை குறிப்பில் இருக்கின்ற உறுதியாக சொல்கிறேன், மீண்டும் மொழியை காக்க வேண்டும், ஒரு போராட்டம் வர வேண்டும் என்று யாராவது சொன்னால் இதே சட்டமன்றத்தில் நான் தீக்குளிக்க நான் தயாராக இருக்கின்றேன். இந்தி வே இந்தி வேண்டாம், இந்தி திணிப்பு வேண்டாம் என்று சொல்லி உயிர் விட்டவர்களை பார்த்திருக்கின்றோம். இந்தி தான் வேண்டும் என்று யாராச்சும் ஒருத்தர் உயிர் விட்டவர்கள் நீங்கள் காட்ட முடியுமா என்று இதெல்லாம் சட்டமன்றத்தில் பதிவான உரைகள். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஊக்கம், அந்த அந்த ரத்தத்திலே ஊர்னதா, அந்த ஜீன்லேயே இருக்கிறதா என்றதில் இதுக்கான அந்த ஊக்கத்தை தரக்கூடியதாகத்தான் எங்களுக்கான ஒரு மென்டராக, எங்களுக்கான ஒரு தலைவராக, எங்களுக்கான ஒரு ஆசிரியராக அவரெல்லாம் இருந்திருக்கிறார் என்று தான் பார்க்க தோன்றுகின்றது.
இல்லை, இந்த ட்ராவல் தொடர்ச்சியாக இருக்கிறதுல முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ நீங்கள் சந்திக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவங்கள் இருக்கும். துணை முதல்வரோட சேர்ந்து ஒரு தேர்வு, இப்போ அப்பா அம்மா இறந்தாலும் தேர்வு எழுதின ஒரு குழந்தைக்கு வந்து பரிசு கொடுத்துருக்கீங்க. இந்த அனுபவங்கள் எப்படி இருக்குது?
கல்வி ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடிக்கடி சொல்கிற மாதிரி எப்படியாச்சும் படிச்சிருங்க, ஏன்னா படிப்பு மட்டும்தான் உங்கள்கிட்டேருந்து பறிக்க முடியாத ஒரு சொத்து. நீங்கள் படிச்சிருங்க, நீங்கள் படித்து வந்துட்டிங்கன்னா ஏதோ கயிறை போட்டு கையை பிடிச்சினாச்சும் உங்களை நான் தூக்கிடுறேன் என்று சொல்கிறார். அதே மாதிரி தான் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்னால் அவருக்கு என்னமோ ஒரு தனிப்பட்ட ஒரு பெரிய அந்த காலை உணவு போய் அந்த பிள்ளைங்களோட உட்காந்து சாப்பிட்டு அதை வந்து அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உரையாடுறதா பார்த்தீங்கன்னா எவ்வளவோ நெருக்கடிகள் அரசியல் சார்ந்து இருக்குது என்று சொன்னாலும் அந்த குழந்தைங்களை பார்த்துட்டாருன்னா அவர் அவர் ஸ்டூடெண்ட்டாகவே அவர் மாறிடுறார். அதனால தான் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து படிப்பு தருவதாக இருந்தாலும் சரி, விளையாட்டுகள் அந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, அதிகப்படியாக. அதனால தான் இன்றைக்கி ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு உறுப்பினராக இன்றைக்கி நம்முடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் இருக்கிறார் என்று தான் பார்க்குறேன். நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிற மாதிரி தான் நம்முடைய எதிரிகளுடைய முகம்தான் மாறி இருக்கிறதே தவிர அந்த எண்ணங்கள் இன்னும் இருந்து கொண்டே தான் இருக்குது. அதனால் நம்ம போராடுற குணத்தை நம்ம விட்டுறக்கூடாது, நம்ம போராடிக்கிட்டே தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ட்ரெண்டு மாறுது. அன்னைக்கு இருக்கிற இந்த நைன்டீன் தேர்ட்டி நைன்டீன் ஃபோர்டீனில் இருக்கக்கூடிய படிக்க முடியாமல் இருந்தது. கிட்டத்தட்ட மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பதிவு செய்த அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பட்டதாரிகளில் நானூற்றி ஐம்பது பேர் பிராமணர்களாக இருந்திருக்கிறாங்க. ஸோ யாருக்குமே அந்த வாய்ப்பே இல்லாமல் இருந்திருக்குது. ஸோ அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து நான் வந்து அந்த கல்வியை உயர்த்தி பிடிச்சிக்கிட்டே இருக்க வேண்டியது. இல்லைன்னா உங்களை அறியாமல் இப்போ நாங்கள் இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்காமல் இன்றைக்கி இது சார்ந்து இவ்வளோ நாங்கள் பேசாமல் விட்டுருந்தோம்னா உங்களை அறியாமல் நீங்கள் யாராச்சும் ஒருத்தர் நீங்கள் அடிமையாக போயிடுங்க. நீங்கள் அவங்க சொல்கிறத கேட்டுட்டு அவங்க கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் வந்திருக்குமே தவிர நீங்கள் எதிர்த்து பேசியோ பகுத்தறிவு சார்ந்த ஒரு கருத்து சொல்கிறதுக்கு சொல்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும். அதனால தான் சின்ன பையனாக இருந்தாலும் பிராமணராக இருக்கிறார் என்று சொன்னால் பெரியவனாக இருக்கக்கூடியவர்கள் பார்த்து வாடா குப்பா வாடா சுப்பா என்று பேசுவார்கள். ஸோ அதிலேருந்து அந்த சுயமரியாதை தேவை. நம்ம ஏன் சொல்கிறோம், திராவிட மேடையில் போத்துற போர்வை பொன்னாடைங்கிறது வந்து அது வெறும் பொன்னாடை இல்லை, அதை நம்மளுடைய நமக்கு நாமே போத்திக்கிற ஒரு சுயமரியாதை. ஸோ அதனால தான் மேடைகளை போடணும், துண்டை போடணும். அன்றைக்கி ஏன் பெரிய பெரிய தவிர பெரிய துண்டுகளை போட்டிருந்தாங்கன்னா, பண்ணையாளர்கள் மட்டும்தான்ப்பா துண்டு மேலே தோளில் போடணும், நம்மளாம் இடுப்பில் தான்ப்பா கட்டணும்னு சொல்லும்போது நீ யாரையா சொல்கிறது, நாங்கள் செய்வோம் தோளில் போட்டுட்டு கீழே தரைகளில் அது வந்து தவழ்கிற அளவுக்கு போட்டுட்டு போனாங்கன்னா அந்த கெத்தை காமிச்சது நம்ம தலைவர்கள் எல்லாருமே. ஸோ ட்ரெண்டு மாறினாலும் மாறினாலும் சுற்றி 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 எங்கே வராங்கன்னா, இந்த கல்வி தானே அவங்க பகுத்தறிவை கொடுக்குது, அந்த கல்வியில் நான் முதல்ல கை வைக்கணும்டா அப்படிங்கிறதுக்கான அந்த மனப்பான்மை மட்டும் இன்னும் அவர்கள் மாறாமல் இருக்கிறது தான் வருத்தமாக இருக்குது.
வெவ்வேறு கேள்விகளுக்கு ஆழமாகவும் அர்த்தபூர்வமாகவும் பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
Thank you, நன்றி.